கர்ம வினைகள் நம்ம நூல் படிச்சீங்களா? ஆகாமிய கர்மா படிச்சீங்களா? கர்ம வினைகள்ங்கிறது வந்து நீங்க நம்ம கையில வந்து என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னா, பிராரப்தப்படி நம்ம பிறந்திருக்கிறோம், சில காரியங்கள் பண்றோம்னு சொல்லி சொல்றோம். ஆனா பிராரப்தங்கிறது ஒரு எல்லைக்கு உட்பட்டதுதான். ஒரு 40% தான் வந்து பிராரப்தங்கிறதுனால ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். நீங்க நீங்களா செய்யறது வந்து ஆகாமியங்கிறது 60% இருக்கு. அந்த 60%ல வந்து நாமளா செய்யறது வந்து செய்யறதுக்கு நமக்கு சுதந்திரம் இருக்கு. சுதந்திரம் இருக்கிறதுனால நீங்களா செய்யக்கூடிய சுதந்திரத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திட்டீங்கன்னு சொன்னா அது வந்து நம்முடைய கர்மா வினைகளை கூட மாற்றக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்கு. ஏன்னா நீங்க நல்ல காரியங்கள் பண்ணும் பொழுது அதனுடைய விளைவு நீங்க இந்த பிறவிலே அதனுடைய விளைவை நீங்க அனுபவிக்கக்கூடிய சாமர்த்தியம் வரும். இது அடுத்த பிறவி வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால உங்களுடைய செயல்களை நீங்க சரிப்படுத்திக்கிறது மூலமா கர்ம வினைகள்ல இருந்து கூட மாறிடலாம். அப்புறம் மற்றபடி நம்ம வந்து பிரார்த்தனை பண்றா இருந்தான்னு சொன்னா அவங்க இடம் மாத்தி தான் வைப்பாங்க. நீங்க உங்களை பின்னால வர்றதை முன்னாலேயும், முன்னால வர்றதையும் பின்னாலேயும் தான் பண்றதுக்கு தான் இருக்கு. ஆனா நீங்க வந்து நீங்களா பண்ணக்கூடிய நல்ல கர்மாவனால ஒரு கர்மாவை நல்லிஃபை பண்ணிடலாம், இல்லாம பண்ணிடலாம்.